Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலைவேளையில கூட கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த புது ஆண்டினுடைய ஒரு மாத காலத்தை கர்த்தர் கிருபையாக நம்மை ஆசீர்வதித்து இந்த கடைசி நாளிலும் கூட அவருடைய வார்த்தையின்படியே நம்மை அவர் சந்தித்து பலப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட உங்கள் ஒவ்வொருவருக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் உள்ளங்களை அறிந்து உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து தேவனிடத்திலே நாம் காணப்பட வேண்டிய விதம், நாம் கர்த்தருக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், இந்த நாட்கள் வரைக்கும் பார்த்த பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள் நடுவிலும் நாம் இனி என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். பாருங்கள், நூற்றி முப்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். அல்லேலூயா. காத்திருங்கள், நம்பியிருங்கள். நமக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் காத்திருக்கலாம், நிறைய போராட்டங்கள், வேதனைகள், துக்கங்கள், பற்றாக்குறைகள், கடன்கள் நமக்கு முன்னாடி காத்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் பாருங்கள், நமக்கு முன்பாக ஒரு புது மாசத்தை வைத்திருக்கிறார், புதிய நன்மைகளை வைத்திருக்கிறார், புதிய ஆசீர்வாதம் நமக்காய் காத்திருக்கிறது, புதிய மாதம் நமக்கு காத்திருக்கிறது, புதிய காரியங்கள் நமக்கு காத்திருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர், கர்த்தருக்கு முன்னாடி நம்முடைய ஆத்துமா காத்திருக்க வேண்டும். பாருங்கள், இந்த தாவீதுடைய வாழ்க்கையில வனாந்தர வனாந்தரமாய் அவன் ஓடினாலும் கர்த்தர் சமூகத்திலே காத்திருக்கிறார். அவர் பாடி ஆராதித்தாலும் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறார். நீங்கள் இன்றைக்கு எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம், எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கலாம். உங்கள் கையின் பிரயாசத்தில், உங்கள் வேலையில, உங்கள் வியாபாரத்தில், உங்கள் பிஸ்னஸ்ல நிறைய தோல்விகளை அல்லது பற்றாக்குறைகளை, இந்த மாசம் எனக்கு அநேக போராட்டம், அநேக பற்றாக்குறை என்று சொல்லி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. காத்திருக்கிறவருடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்தி தைரியப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்கள், அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருடைய வேதத்திலே காத்திருக்கும் பொழுது மனமகிழ்ச்சியை கொடுக்கிறார். சில காயங்கள் இருக்கலாம், சில வேதனை இருக்கலாம், சில சோர்வுகள், பலவீனங்கள், துக்கங்கள், பாடுகள் இருக்கலாம். வீட்டு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் சமாதானம் இல்லாமல், ஒருமனம் இல்லாமல், சில சூழ்நிலைகளை தாண்டி வர முடியாமல், சில பாவத்திலிருந்து வெளியே வர முடியாமல், சில போராட்டங்களிலிருந்து ஒரு விடுதலை பெற முடியாமல் நீங்கள் சோர்ந்திருக்கலாம். அந்த நேரத்திலெல்லாம் வேத வசனத்தை எடுத்து வாசித்து காத்திருங்கள். கர்த்தர் பேசுவார். அந்த வார்த்தையை நம்பியிருங்கள். உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை, தீர்க்க தரிசனங்களை நம்பியிருங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது ஒரு புது பலனை கொடுத்து நம்மை எழுப்புவார். ஹல்லேலூயா. இருக்கிற சூழ்நிலையே நாம் யோசிக்காமல், நம்முடைய பின்னோக்கி பார்க்காமல், பிரச்சனையை பார்த்து சோர்ந்து விடாமல், நாம் இந்த நாளிலிருந்து புதிய ஒரு எல்லைக்குள், புதிய ஆசீர்வாதத்துக்குள், புதிய மேன்மைக்குள் கடந்து போகிறோம் என்ற விசுவாசத்தில், நம்பிக்கையிலே புது பலனை பெற்றுக்கொள்ள நம்முடைய கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு புது பலனை வைத்திருக்கிறார். ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, மேன்மை வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் இருதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை நம்பியிருங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே நீர் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் சந்திக்கும்படி, விடுவிக்கும்படி ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்படுகிற ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் எங்களுக்காக ஒரு புதிய மாசத்தை காத்திருக்க செய்கிறீர். புதிய ஆசீர்வாதத்தை காத்திருக்க செய்கிறீர். புதிய மேன்மைகளை காத்திருக்க செய்கிறீர். ஒரு விசை கூட இந்த காலை வேளையில ஒவ்வொருவருடைய ஆத்துமாவும் உம்முடைய வார்த்தைக்கு காத்திருக்கட்டும். உம்முடைய வார்த்தையை நம்பியிருக்கட்டும். குடும்ப பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலையில, வியாபாரத்தில் இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி வந்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிற வல்லமைக்கு உம் பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் மாற்றுவீராக. ஆண்டவரே, வெட்கப்பட்டு போகாதபடி கரத்தை பிடித்து அந்த சூழ்நிலையிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் தைரியப்படுத்தி தூக்கி நிறுத்துவீராக. சோர்வடைந்திருக்கிற, பலவீனமடைந்திருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்ப வாழ்க்கையும் திரும்பவும் பலப்படுத்தி புதுப்பிக்கப்பட்டு உம்முடைய அன்பிலே, சமாதானத்திலே, சந்தோஷத்திலே, ஒரு மனத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோரை இணைத்து மறுபடியும் உம்மை சேவிக்கிறவர்களாய், உம்மை ஆராதிக்கிறவர்களாய் எழுப்பும்படி ஜெபிக்கிறோம்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய பலன் தருவீராக. உம்முடைய வேதத்தின்படியே ஒவ்வொருவரை தேற்றி ஆசீர்வதிப்பீராக. ஒரு சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை இப்பொழுது கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தை ஒன்று வெறுமையாய் திரும்புவதில்லை. நிச்சயமா இப்பொழுது ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வார்த்தை இறங்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி. ஒவ்வொரு காரியத்தையும் உம்முடைய வார்த்தை இறங்கி கொண்டிருப்பதற்காக, உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருப்பதற்காய் நன்றி. இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் நீர் சந்திக்கிறீர், விடுவிக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். பிரச்சனைகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, சகல பிசாசுடைய திட்டத்திலிருந்து ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே ஆபத்து பொல்லாப்பிலிருந்து நீர் விடுவிக்கிறீர். உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் தைரியத்தின் திடமனதை கொடுத்து ஆத்துமா உமக்காக காத்திருக்க, உம்முடைய வசனத்திலே காத்திருக்க, ஜெபத்திலே காத்திருக்க.
புது பலன் அடைய அர்ப்பணிக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நிமிஷத்திலிருந்து ஒரு புதிய மாற்றத்தை காண செய்கிறீர். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து காத்திருப்போம். கர்த்தர் நமக்கு புதிய காரியங்களை செய்வார். ஆமென்.